Family Support இல்லாம கண்டிப்பா எந்த மாணவர்களும் வெற்றியை வந்து அடைய முடியாது. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த எக்ஸாமினேஷனுமே ஒரு போட்டித் தேர்வாக இருந்தாலுமே எல்லா போட்டித் தேர்வுமே வந்து நம்ம அகாடமிக் நாலேஜ் மட்டும் டெஸ்ட் பண்றது இல்லை சார். நம்மளோட பேஷன்ஸை, நம்மளோட எண்டூரன்ஸை இது ரொம்ப டெஸ்ட் பண்ணுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸாம் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எழுதுறதுக்கு tnpsc இருந்தால் ஒரு 8லேருந்து 8 மாசத்துல இருந்து ஒரு வருஷம் ஆகும். UPSC இருந்தால் ஒரு வருஷத்துல 2 வருஷம் ஆகும். அந்த அந்த எக்ஸாமினேஷன் அந்த ஒரு வருஷத்துல நம்ம கிளியர் பண்ணலன்னா இன்னொரு 6 மாசமோ ஒரு 8 மாசமோ நம்ம படிக்க வேண்டியதா இருக்கும். அந்த மாதிரி வந்து ஃபெயிலியர் ஆகிற நேரத்துல பேரண்ட்ஸ் வந்து நம்பணும், ஸ்டூடெண்ட்ஸை நம்பணும், அவங்களுடைய குழந்தைகளை நம்பி ஓகே இவர் சின்சியரா படிக்கிறாரு, இவருக்கு கொஞ்சம் வந்து ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும், ஒரு படிக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸை கொடுக்கணுங்கிறது ஒரு primary condition sir. Secondary condition, இப்போ இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களை காட்டிலும் ரொம்ப அட்வான்ஸா இருக்காங்க. இப்போ வந்து என்கிட்ட வந்து என்கொயரிக்கு ஐஏஎஸ் வரக்கூடிய மாணவர்களை காட்டிலும் பேரண்ட்ஸ் வந்து சார் அப்படி இருக்குது, புதுசா இப்போ சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்களா, இதெல்லாம் பேரண்ட்ஸ்க்கே தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ அதனால அந்த சப்போர்ட் அந்த பேரண்ட்ஸ் அவங்களுக்கு கொடுத்தா போதுமானது.